ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
காயத்ரியை சுவாமியை பார்த்த பிறகு தேதியை குறித்து சொன்னார். அந்த தேதியில் பாதுகா பூஜையை வச்சுக்கலான்னு சொன்னார். நான் சொன்னேன், ஒரு அஞ்சு நாள் எங்களுக்கு வேணும் சுவாமி. எதுக்கு அஞ்சு நாள் எதுக்கு உனக்கு அப்படின்னு கேட்டார். இல்லை சுவாமி, காயத்ரிக்கு மூணு நாள் யஜ்யம் செய்யணும் அப்படிங்கிறது தான் பத்ததி இருக்குது, அதனால் எங்களுக்கு மூணு நாள் யஜ்யம் பண்ணணும்னு சொன்னேன். அப்படியே செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னார். நாலாவது நாள் பிரதிஷ்டை பண்ணணும். அதுக்கு முன்னாடி எல்லா பாதங்களையும் நேரில் ஐயாயிரம் பேர் பாதங்களை எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. இவங்களையெல்லாம் கடைசியில் நிப்பாட்டி அவ்வளோ பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் கொடுத்து, ஒரே மாதிரி சேலையும் ஒரே மாதிரி வேஷ்டியை கட்டி அங்கிருந்து பாதத்தை தலையில் சுமந்து ஊர்வலமாக பிரசாந்தி நிலையத்துக்குள்ளே வந்தோம். நாங்கள் உள்ளே வந்த உடனே சுவாமி சுற்றி வந்து எல்லா பாதங்களையும் சுவாமிக்கு முன்னாடி வச்சு சுவாமியோட பிரதிஷ்டா பூஜையை நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த சுவாமி இது முடிஞ்ச உடனே, இந்த பூஜை முடிஞ்ச உடனே அப்பா சொன்னாங்க சுவாமி கிட்ட, காயத்ரி நம்ம எப்போ பிரதிஷ்டை பண்ணுறோமோ அப்போது பசுக்களை தானம் கொடுக்கறது வழக்கமாக சொல்கிறாங்க சுவாமி. அதனால் ஒம்பது பசுக்களை கொண்டாந்துருக்கோம், இப்போ பிறந்த குழந்தைகளோடு கொண்டாந்துருக்கோம், அதை நான் தானமாக கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும்னு கேட்டோம். சுவாமி சொன்னார், இல்லை இல்லை எனக்கே கொடு அப்படின்னு சொன்னார். எவ்வளோ பெரிய ஒரு எங்களுக்கு புண்ணியம்னா தானம் சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய பெரும் பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. அது நான் தானமாக சொல்ல மாட்டேன், சுவாமியோட ஒரு சந்தோஷமும் பிரியமும் தான் அதை காமிக்கிறது. அதை அவர் வாங்கிட்டார். வாங்கிட்டு அதை நான் எடுத்துக்கிட்டேன், நீ கோகுலத்துக்கு அனுப்பிச்சிடுன்னு சொன்னார். மடிச்சிட்டு சுவாமி நடந்து கேட்டில் இது நடந்தது. அப்படியே நடந்து அவர் உள்ளே போகும்போது ஒரு பசுமாடு மட்டும் அம்மான சத்தம் போட்டது. சுவாமி திரும்பி பார்த்தா நான் கூடயே போயிட்டு இருந்தேன். அப்போ சுவாமி என்கிட்ட சொன்னார், இந்த ஒரு பசுமாடு என்னுடைய கிருஷ்ணனாக இருக்கும்போது என்னுடைய கோபியாக இருந்த அந்த பசு என்னை இப்போ கூப்பிடுது பார்த்தியா அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அது இன்னும் ஞாபகம் வச்சிட்ருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சுவாமி போனார்.